லா தஹ்சபூஹு ஷர்ரல் லக்கும், அது உங்களுக்கு எந்த தீயும் தீமையும் கிடையாது. ஒருத்தர் உங்களை பத்தி அவதூறு சொல்றதுனால அல்லாஹ் உங்களுக்கு தீய தீயது கொடுக்க போறது இல்லை. நீங்க செஞ்ச பாவத்தையோ அல்ல நீங்க செஞ்ச பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்லது செய்யாத செய்யாத பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்லாஹ் அவருடைய வார்த்தைகளை கொண்டெல்லாம் யாரையும் கணக்கிட போறது இல்லை. யா இவன் உன்னை பேசுறான் அதனால நீ ஏன் பேசுறான் இவன் சொல்லி அல்லாஹ் நாளைக்கு மறுமையில கூப்பிட்டு கேட்க போறது இல்லை. அவனுக்கு தெரியும் அது பாவமா அல்லது நீங்க ஏன் செஞ்சீங்க, எதுக்கு செஞ்சீங்க, அது செய்யலையான்னு சொல்லி அல்லாஹ் அதை பத்தி கேட்க போறது இல்லை. பல் ஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு தான் நலவு. ஏன் நலவு? அவங்க யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். மனிதர்கள் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா மனிதர்களும் உங்க பின்னாடி நலவு செய்யக்கூடியவங்க இல்லை, நலவு நினைக்கக்கூடியவங்க இல்லை. இல்ல மாஷா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர மனிதர்களுடைய இயல்பு அது. பல் ஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு புரிய வைக்கும் அல்லாஹ் யாருன்னு. உங்க உங்க உடன் இருக்கக்கூடியவர்கள் கூட உங்களை பத்தி தப்பா பேசலாம், உங்க கூட பிறந்த தம்பி பேசலாம், மனைவி பேசலாம், உங்க குழந்தைகள் பேசலாம், உங்களோட தன் தாய் தந்தை கூட பேசலாம். உங்களுக்கு அது புரிய வைக்கும். இதான் யதார்த்தம், இதான் வாழ்க்கை. உங்களுக்கு அல்லாஹ் மட்டும்தான் தீர்வு. இந்த உலகத்துல எல்லா ஒரு எல்லா மனிதர்களுடைய இயல்பும் அதுதான். மனிதனா பிறந்தவனே குறைவுபட்டவன் தான் இதுல. பல் ஹுவ கைருல் லக்கும் லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் மக்தஸப மினல் இஸ்ம் மினல் இஸ்ம். அவங்க செஞ்ச பாவம் என்னவோ அதை அவங்க பெற்றுதான் தீருவாங்க அந்த பேசுனதுனால. வல்லதி தவல்லா கிப்ரஹு மின்ஹும் லஹு லஹு அஸாபுன் அதீம். யார் இதில் பெரும்பான்மையாக பங்கு கொண்டாரோ அந்த விஷயத்துல, ஐஷா ரலியல்லாஹு இஃப்குடைய விஷயத்துல, அல்லாஹ் அவர்களுக்கு மகத்தான தண்டனையை கொடுக்கும்.